ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 129வது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம் தொடர்ச்சி. இன்னொரு கேள்விக்கு நான் பதில் சொல்லியாக வேண்டும். இதுவரையில் நான் தத்துவம் என்பதை தனிப்பட்ட தெய்வ உபாசனையோடு சேர்க்காமல் பிரித்தே பேசி வந்திருக்கிறேன். நம்முடைய மதத்திலோ பிலசாபிக்கலாக இருக்கிற தத்துவ சித்தாந்தத்தோடையே தியாலஜிக்கலாக வருகிற விஷயமான மூர்த்தி உபாசனையும் சேர்ந்திருக்கிறது. இங்கேயும் பூர்வாச்சாரப்படியே ஒருவன் ஜென்மாவை பொறுத்து செய்ய வேண்டுமென்றால் ஜாஸ்தி மோதல் ஏற்படும் போலிருக்கிறது. அதாவது விசிஷ்டாத்வைத்தி என்கிறவன் வெறும் பிலாசபியாக எல்லாருக்கும் பொதுவான ஒரு பரமாத்மாதான் ஜீவாத்மாவின் அந்தர்யாமியாக உள்ளே புகுந்து ஆட்டிக்கொண்டும் இருக்கிறது. ஜீவனானவன் முக்தியிலும் கூட அதோடு ஒன்றாக போய்விடாமல் தான் அதன் ஒரு அம்சமே என்பதை புரிந்து கொண்டு பக்தியோடு அதன் ஆளுகைக்கு கீழே தனியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி பொதுப்படையான ஒரு பரமாத்மாவோடு நிறுத்திவிடவில்லை. அந்த பரமாத்மா விஷ்ணுதான், சிவன் இல்லை. அவனுக்கு இன்ன நிறம், இத்தனை கை, அவனுக்கு நிறைய அலங்காரம் பண்ணி ஆராதிக்க வேண்டும் என்றெல்லாமும் சொல்கிறான். இப்படியே சைவ சித்தாந்தியும் இன்னொரு தத்துவ சாஸ்திரத்தை சொல்கிறான். அது விசிஷ்டாத்வைத்தத்தை விட அத்வைதத்துக்கே கிட்டே போகிறது. என்றாலும் இதிலும் அத்வைத ஐக்கியம் இல்லை. இவனும் பெயரே சைவ சித்தாந்தம் என்று இருப்பதற்கேற்க பொதுவாக ஏதோ ஒரு பரமாத்மா என்று சொல்லாமல் அவர் சிவன் என்ற மூர்த்திதான், விஷ்ணு இல்லை, அவர் இப்படி இப்படி இருக்கிறார், அவருக்கு ஆராதனையாக ஓயாமல் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறான். அத்வைதி அந்த பரமாத்மாவை வித்தியாசமில்லாமல் எல்லா மூர்த்திகளிலும் உபாசிக்க வேண்டுமென்றிருந்தாலும் நடைமுறையில் அத்வைதிகளான ஸ்மார்த்தர் குடும்பங்களில் எத்தனையோ தலைமுறையாக சிவபூஜைதான் பண்ணுவது, விஷ்ணுவுக்கான சாலக்கிராம பூஜைதான் பண்ணுவது, அம்பாளுக்கான ஸ்ரீவித்யா பூஜைதான் பண்ணுவது என்றெல்லாம் வந்திருக்கிறது. கேள்வி என்னவென்றால், எந்த சித்தாந்தமானாலும் உன் நம்பிக்கைப்படி வைத்துக்கொள்ளு, அதற்காக குலாச்சாரத்தை மாற்றாதே என்று சொன்னீர்கள். சரி, ஆனால் நமக்கு மூர்த்தி உபாசனை இஷ்ட தெய்வம் என்பதும் முக்கியமாக இருக்கிறதே.
நம்முடைய மதத்தில் இத்தனை தெய்வங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் புராணம், ஸ்தோத்திரம், க்ஷேத்திரம் என்று வைத்திருப்பதால் அவற்றில் ஒவ்வொருவனுக்கும் ஏதாவது ஒன்றில் விசேஷ பிடிப்பு ஏற்படுகிறதே. இப்படி இருப்பதில் நான் விசிஷ்டாத்வைத வைஷ்ணவனாக பிறந்தாலும் எனக்கு அத்வைதத்திலும் சிவனிடத்திலுமே பிடிப்பு இருக்கிறதென்றால் உங்கள் உபதேசப்படி அத்வைதத்துக்காக விசிஷ்டாத்வைத பூர்வாச்சாரத்தை விட வேண்டியதில்லைதான் என்று பார்த்தால் இதுவே என் பக்தி உபாசனையில் குறுக்கே வந்து மோதுகிறதே. எனக்கு சிவனிடம்தான் சுவாபாவிகமாக பக்தி என்றாலும் விஷ்ணுவை அல்லவா பூஜை பண்ணியாக வேண்டியிருக்கிறது. எந்த கர்மாவானாலும் சித்தாந்த அனுபவத்துக்கு பூர்வாங்கமான சித்த சுத்திக்கு பிரயோஜனமாகிறது என்று மனசை சரிப்படுத்தி கொண்டு செய்கிறது போல விஷ்ணுவை வைத்து பூஜை பண்ணினால் அது சிவபூஜைதான் என்று மனசை எப்படி சமாதானப்படுத்திக் கொள்வது என்று கேட்டால் என்ன பதில்? அல்லது சைவராக பிறந்த ஒருவருக்கு விஷ்ணுவிடம்தான் பக்தி என்று அவர் இதே போல கேட்டால் என்ன சொல்வது? ஸ்மார்த்தர் ஒருவர் சிவபூஜைதான் அகத்தில் இருந்து வந்திருக்கிறது, எனக்கு அம்பாளின் ஸ்ரீசக்கர பூஜையில்தான் ஈடுபாடு இருக்கிறது, அல்லது முருகனிடம்தான் தன்னால் பக்தி வருகிறது, நான் என்ன பண்ண என்று கேட்டால் என்ன செய்வது? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.